நீட்டை பாஸ் பண்ண முடியலையா? டென்ஷனே வேணாம். எம்பிபிஎஸ் பிடிஎஸ் இல்லாமலும் மருத்துவத்துறையில உங்களால ஜொலிக்க முடியும். நீட் இல்லாம நிறைய யூஜி medical courses இருக்கு. அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? இந்த வீடியோல தெளிவா சொல்றேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. ஆரம்பத்துல எம்பிபிஎஸ் பிடிஎஸ் படிப்புகளுக்கு மட்டும்தான் நீட் இருந்துச்சு. அதுக்கு பிறகு சித்தா, ஆயுர்வேதா, ஹோமியோபதி போன்ற படிப்புகளுக்கும் நீட் வந்துருச்சு. ஆனா இப்போ பேச்சுலர் ஆஃப் நேச்சுரோபதி என்ற ஒரு கோர்ஸ்க்கு மட்டும்தான் நீட் இல்ல. இது இல்லாம B Pharm, Pharm D, physiotherapy, optometry, medical record science போன்ற படிப்புகளுக்கும் நீட் இல்ல. B S C cardiac technology, radiology and imaging technology, critical care technology, operation theatre and anaesthesia technology, இந்த மாதிரி இருபத்தி ஒரு வகையான மருத்துவ படிப்புகள் இருக்கு. ஆனா அதுல எதுக்குமே நம்மளோட கவனம் போறதில்லை. இந்த கோர்சஸ்க்கு வேலை வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா W W W dot T N M G R M U dot A C dot என்ற வெப்சைட்ல போயிட்டு உங்களோட டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கோங்க. டுவெல்த் முடிச்சுட்டு என்ன கோர்ஸ் படிக்கலாம் அப்படின்னு கன்ஃபியூஷன்ல இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க.